உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
என்ன காரணத்துக்காக தானம் பண்றது அந்த அளவுக்கு நன்மை நீங்க நினைக்கிறீங்க?
தானம் வேறு, தர்மம் வேறு.
ம்.
தானம்ங்கிறது எதிர்பார்த்து செய்யக்கூடியது, தர்மம்ங்கிறது எதிர்பாராமல் செய்வது.
தானத்துல சிறந்த தானம்னா எந்த தானம் சார்?
அன்னதானம். மற்ற பணத்தை கொடுத்தா வேணும் வேணும்னு இருப்பான், பொருளை கொடுத்தா வேணும் வேணும்னு இருப்பான். அன்னத்தை கொடுக்கும்போது ஒரு அளவுக்கு மேலே அவனால் வாங்க முடியாது, அதனால் போதும்ட்டுருவான்.
ம்.
தான தர்மம்ங்கிறது ரெண்டு வகை உண்டு.
ம்.
செய்த கர்மத்துக்காக தானம் செய்வது, இதை பூரா ஜாதகத்துக்காரன் சொல்லிடுவான். அதுக்கப்புறம் இவன் துட்டை எண்ணிக்கிட்டே தர்மம் போடுவான். மிச்சம் வர்றவன் இருக்கான் இல்லையா, அவன் சாப்பிடாம ஏமாந்து போகும்போது இவனுக்கு மேலும் பாவம் பிடிக்கும்.
ம். vijayakanth சார் பத்தி நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். அவர் வந்து எல்லாத்துக்குமே தர்மம் பண்ணாரு. குறிப்பிட்டு நீங்க சொன்ன மாரி அன்னதானம் தான். உடல் அளவுல வந்து பாத்தீங்கன்னா அவர் பயங்கரமா கஷ்டப்பட்டார். இது என்ன காரணத்துக்காக சார்?
ஆனால் அவர் செஞ்ச ஒரு பெருமையான விஷயம்னா, அவர் தர்மம் தானம் பண்ணது யாருக்குமே தெரியாது. அவருக்கு அந்த தண்டனை அனுபவிச்சாருன்னா அது பூர்வ ஜென்ம கர்மா.
லட்சுமிக்கான ஒரு பூஜைகள் எல்லாமே பண்ணுவாங்க இல்லையா சார்? அதெல்லாம் ஏன் வந்து நைட் ஒரு 12 மணிக்கு மேல பண்றது? இரவு பண்றதுக்கான ஒரு நோக்கம் என்ன சார்?
அமானுஷ்ய சக்திகள் வந்து பகல் நேரத்தில் வெளியே பிரயோகமாகாது, இரவு காலங்களில் அந்த சக்திகள் வெளிப்படும்.
தான தர்மம் மட்டும்தான் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களுக்கான குலதெய்வம் அவங்களுக்கு தெரியாது. அவங்களுடைய குலதெய்வத்தை அவங்க வழிபடலை அப்படின்னா அது என்ன மாதிரியான பாதிப்புகள் கொடுக்கும்? இல்ல தான தர்மத்தின் மூலமா அது சரி செஞ்சிட முடியுமா? ம்.
குலதெய்வம் வந்து ஒரு நபருக்கு கிடைக்கலைன்னால் அந்த வீட்டில் ஏதாவது ஒரு அகால மரணம் அடைஞ்சிடும், துர்மரணங்கள் ஏற்பட்டு 13வது தலைமுறையில் அது மறைஞ்சிடும்.
ம். Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். முக்கிய நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். டவுன்லோட் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் உள்ளது. இன்று நம்மோடு தேவ பிரசன்ன முறையில் நமக்கான குலதெய்வத்தை துல்லியமாக கணிக்கக்கூடிய தென்காசி ஈஸ்வரன் சார் அவர்கள் இணைந்திருக்கிறார். வாருங்கள் பேசலாம். வணக்கம் சார். சார், பொதுவாகவே வந்து ஒருத்தவங்களுக்கு ஜாதக ரீதியா ஏதாவது ஒரு பிரச்சனை, இந்த கிரக ரீதியா ஒரு பிரச்சனை அப்படின்னா ஜோதிடர்கள் சொல்ற விஷயம் என்ன அப்படின்னா, நீங்க வந்து தானம் பண்ணுங்க, இந்த விஷயம் நீங்க தானம் பண்ணா உங்களுக்கான பிரச்சனைகள் கொஞ்சம் குறையும் அப்படின்னு சொல்லிட்டு பரிகாரமா தானத்தை வந்து சொல்றது வழக்கம். என்ன காரணத்துக்காக தானம் பண்றது அந்த அளவுக்கு நன்மை நீங்க நினைக்கிறீங்க?
தானம் வேறு, தர்மம் வேறு.
ம்.
தானம்ங்கிறது எதிர்பார்த்து செய்யக்கூடியது, தர்மம்ங்கிறது எதிர்பாராமல் செய்வது. தர்மச்சத்திரம், மரம் வளர்க்கிறது, மக்கள் நிழலுக்காக மரம் வளர்க்கிறது, இயற்கை தாவரங்களை அபிவிருத்தி செய்வது, பசுக்கு உணவளிப்பது, முதியோர்களுக்கு உணவளிப்பது, வயோதிகர்களுக்கு உணவளிப்பது, யாத்திரிகர்களுக்கு உணவளிப்பது வந்து தர்மம்.
ம். ஓகே. ம்.
முடியாதவர்களுக்கு நாம் சென்று உணவளிப்பது தானம்.
ம்.
நம்ம பார்த்து எதிர்பார்த்து கொடுக்கக்கூடியது, இதுக்கு பேர் தானம். எதிர்பாராமல் செய்வது. இப்போ ஒரு தென்னை மரம் வளர்க்குறோம், அதனுடைய பலன் நமக்கு கிடையாது, அதனுடைய பலன் நமக்கு கிடையாது.
ம். ம்.
நமக்கு பின் வரக்கூடிய சந்ததி தென்னை மரம், அதே மாதிரி நமக்கு பின் வரக்கூடிய சந்ததி. இப்போ நெட்டை குட்டைன்னு வச்சுருக்காங்க. இதெல்லாம் அந்த உண்மையான தென்னை மரங்கள் அல்ல.
ம்.
இது விஞ்ஞான முறைப்படி வரப்பட்டது. ஏற்கனவே சொல்லியிருக்கேன், கல்விக்கு மதிப்பில்லாததுன்னு.
ம்.
அதை மாதிரி கல்விக்கு மதிப்பில்லாத மரங்கள் இந்த சின்ன தென்னை மரங்கள்.
ம்ஹ்ம்.
குறுகிய காலத்தில் காய்ச்சிரும், குறுகிய காலத்தில் அதை ஆயில் முடிஞ்சிடும். அதே மாதிரி அந்த தென்னை மரத்து காய்களில் தேங்காயில் எண்ணெய் சத்தம் அவ்வளோ இருக்காது. பழைய காலத்தில் உள்ள இயற்கையான தென்னை மரங்களில் காய் சத்து நல்லாயிருக்கும், ஆயுஷ் முழுக்கும் பலனை கொடுத்துக்கிட்டே இருக்கும்.
ம்.
அதுவும் தவிர அந்த மரங்களில் சிறப்பான ஒரு என்ன, இந்த இயற்கையான மரம் வளர்த்த தென்னை மரங்களுடைய இளநீ வந்து கேஸ் நிறைய இருக்கும் இயற்கையான உள்ளதில்.
ம்.
இது ஒரு பக்கம் தர்மத்தை கொடுக்கக்கூடியது. அது கிட்டத்தட்ட 150-200 ஆண்டு காலத்துக்கு நமக்கு தர்மம் காய்ப்புகளை கொடுத்துக்கிட்டே இருக்கும், இனவிருத்தி பண்ணிக்கிட்டே இருக்கும். அதன் மூலமாக எங்கெல்லாம் நிழல் கிடைக்கோ, எங்கெல்லாம் தாகம் இருக்குதோ அங்கே பூரா நமக்கு தர்மங்கள், நம்ம குடும்ப சந்ததிக்கு தர்மங்கிற அக்கௌண்ட்டில் பணம் சேர்ந்துக்கிட்டே இருக்கும்.
ம்.
தானம்ங்கிறது வர்றவங்க ஒரு பசியோடு வர்றாங்க, வாங்க உட்காருங்க சாப்பிடுங்க, அவங்களுக்கு உணவளித்து கைகள் தண்ணி கொடுத்து அந்த இலையை நம்ம எடுக்கணும். அது அந்த தானத்தினுடைய சிறப்பு. அந்த இலையை எடுக்காமல் நீனே கழுவிட்டு போ அப்படின்னா,
ம்.
நம்ம காலத்தில் ஒரு காலத்தில் நம்ம நாட்டில் ஹோட்டலே கிடையாது. அந்த அளவுக்கு தர்ம சத்திரங்கள் தொலைதூரத்தில் போகிறவங்களுக்கு பாரத மண்டபம்னு, மகாபாரத மண்டபம்னு சாலைகள் ஓரமாக நிறையா இருக்கும். சுமாராக ஒரு 2 மைலுக்குள்ளே ஒரு மண்டபம் இருக்கும். அந்த மண்டபங்களை கட்டி வைத்தது ஆதீனங்கள், மன்னர்கள், அதுபோக இந்த பச்சையப்ப முதலியாரா அவரும் நிறையா கட்டியிருக்கார்.
ம்.
கட்டினதோடு மட்டுமில்லை, பல இடங்களில் கட்டப்பட்ட மண்டபம் கன்னியாகுமரி வரைக்கும் அந்த மண்டபங்கள் இருக்குது. அந்த மண்டபத்துக்கு பூரா தினமும் காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் போடக்கூடிய அன்னதானத்துக்கு போடக்கூடிய சொத்துக்கள் கணக்கில் அடங்காமல் இருக்குது.
ம். ம்.
அந்த சொத்துக்களை பூரா அன்றைக்கி எடுத்து பல பேர் ஆக்கி போட்டுட்ருக்கான். அவங்க குடும்பம் எதுவுமே நல்லா இருந்தால் சரித்திரம் இல்லை. இது தர்ம சொத்து.
ம்ஹ்ம். ஓகே.
அந்த காலத்தில் ஹோட்டலுங்கிறதே கிடையாது.
ம்.
அந்த அளவுக்கு எல்லா பக்கமும் எல்லா கோவில்கள்லேயும் அன்னதானங்கள் வழங்கிட்டு இருந்தாங்க. இப்போ சொத்தை பூரா எடுத்துகிட்டு நான் அன்னதானம் போடுறேன், 30 பேருக்கு போடுறேன், 50 பேருக்கு போடுறேன், ஃபிக்ஸடில் போடுறாங்க.
ஓகே. ம். ம்.
அந்த காலத்தில் காலையில் சூரியன் உதிச்சதுலேருந்து சூரியன் அஸ்தமனம் வரைக்கும், அதாவது கோவிலில் பள்ளியறை பூஜை முடியுத வரைக்கும் அன்னதானங்கள் நடந்துக்கிட்டே இருந்துச்சு.
ம்.
இப்போ ஃபிக்ஸடாக 50 பேருக்கு 100 பேருக்குன்னு
சார், அதே மாதிரி தானத்துல சிறந்த தானம்னா எந்த தானம் சார்?
அது கமர்ஷியல் ஆயிடுச்சு. அன்னதானம்.
ம்.
அதாவது நீங்கள் எதை கொடுத்தாலும் ஒருத்தன் வேண்டாம்னு சொல்ல மாட்டான்.
ம்.
சாதம் மட்டும் வைக்க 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 ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு மேலே அவனால் சாப்பிட முடியாது.
ம்.
போதும் சாமி, போதும் சாமி, போதுங்கய்யா போதுங்கய்யான்ட்டுவான்.
ம்.
அது மட்டும்தான் நிறைவற்ற ஒரு தானம்.
ஓகே.
அவன் வயிறு கொள்ளளவு போக மிச்சம் மிச்சம் வேண்டாம்ட்டுவான்.
ம்ஹ்ம்.
மற்ற பணத்தை கொடுத்தா வேணும் வேணும்னு இருப்பான், பொருளை கொடுத்தா வேணும் வேணும்னு இருப்பான். அன்னத்தை கொடுக்கும்போது ஒரு அளவுக்கு மேலே அவனால் வாங்க முடியாது, அதனால் போதும்ட்டுவான்.
ம்ஹ்ம்.
தானங்கள்லேயே சிறந்தது அன்னாரம். அதை விட சிறந்தது நிதானம், அமைதி.
ம். ம். Okay sir. அதே மாதிரி இப்ப தானம் பண்றதன் மூலமா நமக்கு என்ன மாரியான பலன்கள் கிடைக்கும் சார்?
அன்னமிட்டால் அதுக்கு பிற்பல நமக்கு அன்னத்தரத்தினையும் ஏற்படாது. நம் சந்ததிகளுக்கு யாருக்குமே எந்த ஒரு காலகட்டத்திலையும் உணவுக்கு பஞ்சம் வராது.
ம். ம்.
தர்மம் செய்தால் நம் சந்ததிகள் வாழ்வாங்கு வாழ்வார்கள்.
ம். ஓகே.
16 செல்வங்களும் பெற்று நல்ல முறையில் வாழ்வாங்க.
ம். நீங்க சொல்றீங்க, தானம் பண்றதன் மூலமாவோ, தர்மம் பண்றதன் மூலமாவோ நெறைய நன்மைகள் கிடைக்கும். என்னது 16 செல்வங்கள் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்றீங்க. ஆனா சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா, என்னதான் தான தர்மம் பண்ணாலுமே, அவங்களுக்கான விஷயங்கள் வந்து அவங்களுக்கு நடந்திருக்காது. அவங்களுடைய வாழ்க்கை வந்து கொஞ்சம் கஷ்டமா இருக்கும்.
தான
ஒருவேளை வந்து அவங்களுடைய சந்ததியினர் நல்லா இருப்பாங்களா?
தர்மங்கிறது ரெண்டு வகை உண்டு.
ம்.
செய்த கர்மத்துக்காக தானம் செய்வது, இதை பூரா ஜாதகத்துக்காரன் சொல்லிடுவான்.
ம். ம்.
அதுக்கப்புறம் இவன் துட்டை எண்ணிக்கிட்டே தர்மம் போடுவான்.
ம்.
இன்றைக்கி 5 பக்கம் அரிசி தான் போடணும், அதுக்கு மேலே போடக்கூடாது அப்படிங்கிற எண்ணத்தை போடுவான். ஆனால் ஒரு 10 பக்கம் அரிசி சாப்பிடக்கூடியவன் வந்துடுவான். இந்த 5 பக்கம் அரிசி சாப்பிடக்கூடியவன் சாப்பிட்டு போயிடுவான். மிச்சம் வர்றவன் இருக்கான் இல்லையா, அவன் சாப்பிடாம ஏமாந்து போகும்போது இவனுக்கு மேலும் பாவம் பிடிக்கும்.
ம். ம்ஹ்ம்.
அப்படி செய்யக்கூடாது. ஏதோ என்னால் முடிஞ்சதை செய்கிறேன்,
ம்.
இறைவன் நிறைவாக எல்லாத்துக்கும் கொடுக்கட்டும்னு நினைக்கணும். சோசியக்காரன் ஜாதகக்காரன் பார்க்குறவன் சொன்னாங்கிறதுக்காக நான் 5 பக்கம் அரிசி தானம் போட்டேன் அப்படின்னு மமதையில் கொண்டு பொங்கினோம்னா
ம். சார், அதே இப்ப vijayakanth சார் பத்தி நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். அவர் வந்து எல்லாத்துக்குமே தர்மம் பண்ணாரு. குறிப்பிட்டு நீங்க சொன்ன மாரி அன்னதானம் தான். எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா, நிறைவான ஒரு சாப்பாட தான் வந்து அவரு போட்டாரு. அப்படி இருக்கும்போது உடல் அளவுல வந்து பார்த்தீங்கன்னா, அவர் பயங்கரமா கஷ்டப்பட்டார். இது என்ன காரணத்துக்காக சார்? இவ்ளோ தர்மம் பண்ணி எதற்காக ஒரு மனிதர் உடல் அளவுல இவ்ளோ கஷ்டப்பட்டு இறக்கணும்?
அவருடைய சில செய்கைகள்.
ம்ஹ்ம்.
அவருக்கு உண்மையிலே நல்ல மனிதர்.
ம்.
ஆனால் அவர் செஞ்ச ஒரு பெருமையான விஷயம்னா, அவர் தர்மம் தானம் பண்ணது யாருக்குமே தெரியாது. அவர் இறந்ததுக்கு அப்புறம் தான் தெரியும். அதுக்கு முன்னாடி யாருக்கும் தெரியாது இல்லையா?
ம். ம்.
அவன் தான் மனுஷன், நல்ல மனிதர். விதியாலேயும் அவச்சொற்களாலும் அவருடைய சில நடத்தைகளாலும் சங்கடப்பட்டார்.
ம். ம்ஹ்ம்.
மற்றபடி அவரை எந்த வகையிலையும் குறை சொல்ல முடியாது.
ம்.
அவற்றை சாப்பிட்டவங்க பூரா அன்னைக்கு திரைப்படத்துறையில் ஒரு தனிப்பட்ட ஒரு மனிதனுக்காக காவல்துறை அழுதது கிடையாது.
ம்.
அன்னைக்கு நான் பார்த்தேன். ரொம்ப ஒரு நல்ல மனுஷன்.
ம்ஹ்ம்.
அவருக்கு அந்த தண்டனை அனுபவிச்சாருன்னா அது பூர்வ ஜென்ம கர்மா.
ம்ஹ்ம்.
அவர் இந்த தான தர்மங்கள் பண்ணலைன்னா இதை விட மோசமாக போயிருப்பார்.
ஓகே.
அவருக்கு எந்த ஆசாபாசமும் இல்லையே.
ம்.
இடம் சேகரிக்கணும், மதுரையில் உள்ள இடத்த ரொம்ப சுழிவாக எளிமையான முறையில் ஏழைகளுக்கு கொடுத்துருக்காரு.
ம்.
வேறு ஒரு நடிகர்னால் பணம் சேர்ப்பான், 10 அடியாளை காவலுக்கு வைப்பான், ஒன்றும் செய்ய மாட்டான், நாயை விட்டு கடிக்க விட்டுருவான்.
ம். ம்.
அப்படி நடிகர்லாம் இருக்கிறாங்க. ஆனால் இவர் அப்படி பண்ணல. யார் போனாலும் வாங்க சாப்பிடணும் அந்த மாதிரி பண்ணியிருக்காரு.
ம்.
அவருடைய கர்மாக்கள் வந்து பூர்வ ஜென்ம கர்மாக்களை அவர் அனுப்பிச்சிட்டு
ஓகே. இப்ப அவரு பண்ண புண்ணியங்கள் எல்லாமே அவங்களுடைய குழந்தைகளுக்கு, மகன்களுக்கு சேருமா?
சந்ததிகளுக்கு சேரும். ஆமாம், சேரும்.
ஓகே.
சந்ததிகளுக்கு சேரும்.
இப்ப தீமைக்கான ஒரு பூஜைகள் எல்லாமே பண்ணுவாங்க இல்லையா சார்? அதெல்லாம் ஏன் வந்து நைட் ஒரு 12 மணிக்கு மேல பண்றது? இரவு பண்றதுக்கான ஒரு நோக்கம் என்ன சார்?
அமானுஷ்ய விஷயங்களை நம்பக்கூடியவங்களுக்கு மட்டும்தான் இந்த செய்திகள் நாங்கள் வழங்கிக்கிட்டு இருக்கோம். அதனால் அது தவிர மற்றவங்க இல்லைன்னு சொல்லக்கூடியவங்க இதில் தலையிட வேண்டாம். அதாவது அமானுஷ்ய சக்திகள் வந்து பகல் நேரத்தில் வெளியே பிரயோகமாகாது, கூப்பிட்டா வச்சாலும் வராது.
ம்.
இரவு காலங்களில் அந்த சக்திகள் வெளிப்படும்.
ம்.
சூரியன் அஸ்தமனமான காலங்களில் அது வெளிவந்த உடனே அதன் மூலமாக பல ஏவல்கள் சொற்களை பயன்படுத்தி அதற்கான மந்திரங்களை பிரயோகப்படுத்தி அதை சொல்லுவாங்க.
ம்ஹ்ம்.
அது அந்த சொல்லின்படி கேட்கும்.
ஓகே.
அதற்காக இரவு காலங்களில் அதை பயன்படுத்துவாங்க.
ம்ஹ்ம்.
பகல் நேரங்களில் அந்த துர் ஆத்மாக்கள் வராது.
ம்ஹ்ம்.
வர்றதுக்குரிய தகுதி அதுக்கு கிடையாது. அதனால் பகலில் அந்த பூஜை நடைபெறாது. இரவு காலங்களில் அந்த பூஜை பண்ணுவாங்க.
சார், நம்ம தான தர்மம் பத்தி நம்ம பேசிட்டு வரோம். அந்த வகையில நீங்க வியப்புல பார்த்த ஒரு மனிதர்கள்லாம் பார்த்திருக்கீங்களா? இவங்க இந்த அளவுக்கு தானம் பண்றாங்க கோவில்லயோ, இல்ல வந்து ஏதாவது ஒரு ஆசிரமத்துக்கோ வந்து பார்த்தீங்கன்னா, வெளியில சொல்லாம சில பேர்லாம் பண்ணுவாங்க. அந்த மாதிரி நீங்க யாரையாவது பார்த்து வியப்புல ஆழ்ந்திருக்கீங்களா?
இப்போ ஜெர்மனில் நம்ம நிகழ்ச்சிகளை அங்கே உள்ள டிவியில் ஒளிபரப்புறாங்க.
ஓகே.
நம்ம ஆதன் மாதிமிக நிகழ்ச்சியை அங்கே உள்ள டிவியில் எடுத்து ஒளிபரப்பி அதை பார்த்த ஒரு 4 பேர், அந்த பெண்கள் 3 பேரும் டாக்டரு, அவங்க அம்மா எல்லாம் பார்த்துட்டு நம்மகிட்ட கான்டாக்ட் பண்ணாங்க.
ம்.
அவங்களுக்கு சில விஷயத்த சொன்ன உடனே அவங்க அந்த பணிகளை அந்த கோயிலில் அந்த பூஜையை பண்ணுங்கன்னாங்க. அந்த பூஜையை பண்ணோம். அன்னைக்கு அந்த கோவிலில் அன்னதானம் பண்ணோம். அவங்க காசு தான், அவங்க சொன்னதுக்காக அதை போட சொன்னோம், போட்டோம்.
ம்.
அதேமாதிரி உங்களுக்கு முடிந்தால் இன்னொரு இடத்துல பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தேன். எனக்கே தெரியாது. அந்த அவரோட கணவர் நினைவு நாள் அன்னைக்கு அந்த ஆசிரமத்தில் பூஜை காசு கொடுத்து அன்னதானம் பண்ண சொல்லியிருக்காங்க.
ஓகே.
அந்த ஆசிரமத்தில் அந்த மாதிரி எடுத்து செய்யக்கூடிய பையனும் சர்வ சங்கம்ங்கிற ஒரு கடையில் வேலை பார்க்குறாரு. அவரும் ஒரு அங்க பலகீனமானவர்.
ம்.
அது மட்டும் இல்லை, அவர் ஒரு திரைப்படத்தில் ஒரு நடிகர்.
ம்ஹ்ம்.
அவரை எடுத்து செய்கிறாரு. அவங்க கூட என்கிட்ட சொல்லலை.
ம். ம்.
அந்த அளவுக்கு அங்கே அந்த தர்மங்களை பண்ணியிருக்கிறாங்க.
ம்.
அந்த நம்பிக்கை, காசு நம்ம கொடுத்துடுறோம், அவன் பண்ணாலும் பண்ணாட்டாலும் அது அவன் பரம், நம்ம அவங்களுக்குன்னு கொடுத்தாச்சு.
ம். ம். ம்.
அப்படி அவன் செய்யலைன்னா எந்த நேரத்தில் செய்யணும்னு சொன்னானோ அந்த செய்யக்கூடிய நேரத்தில் சாப்பிட்ட சாப்பாடு ஜீரணமாகிற வரைக்கும் அந்த நண்பர் அந்த அந்த யாருக்கு அன்னதானம் பண்ணானோ அவங்களுக்கு பசி இருக்காது.
ம்ஹ்ம்.
இது தர்ம தேவதையினுடைய சத்தியம்.
ஓகே.
அந்த காலங்கள் ஜீரணமாகி போய் அடுத்த நேரம் பசிக்கு தான் அவங்களுக்கு பசிக்கும்.
ம்ஹ்ம்.
இது ஒரு சத்தியவாக்கு.
ம்.
தர்மம் போடணும்னு சொல்லி நம்ம காசு கொடுத்துட்டோம்னா இது ஒரு அமானுஷ்ய விஷயமும் கூட.
ம். ம்ஹ்ம்.
அவன் தர்மம் போட்டாலும் போடாட்டாலும் அவனுக்கு அந்த நேரத்தில் அந்த பசி எடுக்காது. ஆனால் இவனுக்கு அந்த பசிகள்லாம் சேர்ந்து அகோர பசின்னு இவனை போட்டு வாட்டிடும்.
ம்.
நம்பிக்கை துரோகங்கிறத பண்ணக்கூடாது.
ம்.
பசி தானத்தினுடைய சிறப்பு. அது மாதிரி அந்த பையன் அழகாக தானம் பண்ணிவிட்டு அன்றைக்கி என்கிட்ட சொல்கிறான்.
ம். ம். ம்.
நல்ல ஒரு ஆத்மா, பல அனாதையாக ஆதரவற்றவர்களை அடக்கம் பண்ணி அந்த கைங்கரியங்களை செய்யக்கூடிய ஒரு பெரிய ஆத்மா.
ம். ம்ஹ்ம்.
அவரும் ஒரு தர்மம் பண்ணிக்கிட்டு இருக்கார். அது தர்மமும் பண்ணிக்கிட்டு இருக்காரு, தானமும் பண்ணிகிட்டு
ம். Okay sir. அதே மாதிரி ஒருத்தவங்க வந்து பார்த்தீங்கன்னா, வெறும் தான தர்மம் மட்டும் தான் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களுக்கான குலதெய்வம் அவங்களுக்கு தெரியாது.
இருக்கார்.
அவங்களுடைய குலதெய்வத்த அவங்க வழிபடல அப்படின்னா, அது என்ன மாதிரியான பாதிப்புகள் கொடுக்கும்? இல்ல தான தர்மத்தின் மூலமா அது சரி செஞ்சிட முடியுமா?
தான தர்மத்து மூலமாக அது சரி செய்யும். குலதெய்வம் வந்து ஒரு நபருக்கு கிடைக்கலைன்னால் அந்த வீட்டில் ஏதாவது ஒரு அகால மரணம் அடைஞ்சிருக்கும், துர்மரணங்கள் ஏற்பட்டு 13வது தலைமுறையில் அது மறைஞ்சிரும்.
ம். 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 ம்ஹ்ம்.
மறைஞ்சதுக்கப்புறம் மீண்டும் அந்த குலதெய்வம் தெரியணும்னால் இந்த மாதிரி யாரையாவது ஒரு ஆள்கிட்ட வந்து கேட்பாங்க. என்ன மாதிரி பல பேர் இருக்காங்க.
ம். ம்.
அவங்கள்ட்ட நான் சொல்கிறது உண்மையான ஆட்களை சொல்கிறேன்.
ம். ம்.
அவங்கள்ட்ட கேட்பாங்க, அவங்க குலதெய்வத்தை கண்டுபிடிச்சி கொடுக்குறாங்க.
ம்.
அவங்க மூலமாக அவங்க வழிபாடு பண்ணிகிட்ருப்பாங்க. அந்த காலத்தில் அந்த ஆத்மாக்களையும் சாந்தி பண்ணிடுவாங்க.
ஓகே.
அவங்க சாந்தியாகக்கூடிய காலம் வந்தாச்சுன்னா அந்த குலதெய்வம் பலபடியும் அவங்களுக்கு தெரிய ஆரம்பிச்சிடும்.
ம்ஹ்ம்.
குலதெய்வத்தினுடைய சிம்டம்ஸும் அவங்களுக்கு வந்துடும்.
இப்ப தான தர்மம் மூலமா வந்து நீங்க உணர்ந்த பலன்கள் பத்தியுமே எங்களுக்காக ஷேர் பண்ணுங்க சார்.
ஒரு திருமண நிகழ்ச்சி என்னுடைய வாழ்க்கையில் உள்ள நிகழ்ச்சி. அப்போ அந்த கோவிலில் வந்து உழவாரப்பணி அந்த நிர்வாக அதிகாரி கேட்குறாரு, ஒரு 500 பையங்க இருப்பாங்க, 300 பையங்க தான் சொன்னது அவர்.
ம். ம்.
300 பையங்க இருப்பாங்க, அவங்களுக்கு சாப்பாடு போட்டலாமா அப்படின்னு. தாராளம் போடலாம் அப்படின்ட்டு ஒரு 5 பக்கம் அரிசி பொங்கணும்.
800 இலை. அங்கே தென்பகுதியில் என்னென்னா சாப்பாடு என்ன கணக்கு பண்ணால் இலையை வச்சு தான் கணக்கு பண்ணுவாங்க.
ம்ஹ்ம்.
100 100 கெட்டாக கெட்டி வச்சுருப்பாங்க. அதில் ஒரு 800 கெட்டு இலை காலியாயிருக்கு.
ம்ஹ்ம்.
அது போக அந்த கோவிலில் வளர்த்த யானைக்கு 2 குத்துப்பண்ணியில் சாதம் எடுத்திருக்காங்க.
ம்.
இதுவும் போக அந்த சுற்று வட்டாரத்தில் வயக்காட்டில் சாப்பிட்ட மக்கள் பூரா வந்து சாப்பிட்ருக்காங்க. ஆக மட்டும் ஒரு 1200 1500 சாப்பாடு இருக்கும், விளம்பு இருக்குது.
ம்.
அதுக்கப்புறமும் சாதம் ஒரு அரை குத்து பண்ணி இருந்துச்சு.
ஓகே.
அந்த சமையல் பண்ணவர் வந்து எனக்கு இதுக்கு சாப்பாடு ரெடி பண்ண காசு வேண்டாம்ட்டே போயிட்டார்.
ம்ஹ்ம்.
உள்ளன்போடு செய்யக்கூடிய ஒரு இதுக்கு இறைவனே வந்து அந்த அன்னபூரணியே வந்து அந்த சமையலை பண்ணுறதாக ஒரு ஐதீகம்.
ஓகே.
அது நிறைவேற்ற ஒரு சாப்பாடு.
சார், தான தர்மங்கள் பத்தியும், குலதெய்வம் பத்தியுமே ரொம்ப தெளிவா சொன்னீங்க சார். உங்களுடைய நேரத்திற்கு ரொம்ப நன்றி. தென்காசி ஈஸ்வரன் சுவாமிகள் ஐயாவிடம் குலதெய்வம் மற்றும் ஆன்மீக ஆலோசனை பெற விரும்பினால் முன்பதிவிற்கு 9751196383 என்ற எண்ணிற்கு வாட்ஸ்அப்பில் உங்கள் பெயர், தற்போது நீங்கள் வசிக்கும் இடம் ஆகியவற்றை அனுப்பவும். உங்களுக்கு வாட்ஸ்அப் மூலமே தகவல் அனுப்பப்படும்.